சோமயனம் நாடகம் நடத்திய மாணவர் புஷ்பராஜ் பல்கலைக்கழகத்தில் கல்வியை தொடர உதவ வேண்டும். அமைச்சர் நமச்சிவாயத்திடம் சுவாமிநாதன் மனு. இதுகுறித்து புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பு நிறுவனர் சுவாமிநாதன் அமைச்சர் நமச்சிவாயத்திடம் கொடுத்துள்ள மனுவில் கூறியிருப்பதாவது: புதுச்சேரி மாநில மத்திய பல்கலைக்கழகத்தில் நாடகத்துறை மாணவன் புஷ்பராஜ் வெவ்வேறு பொய் புகார் காரணமாக கடந்த நான்கு மாதங்களாக இடைநீக்கம் செய்யப்பட்டு திட்டமிட்ட பழிவாங்கும் நடவடிக்கையால் பாதிக்கப்பட்டு வருகிறார். பல்கலைக்கழக நாடகத்துறை மாணவர்கள் தங்கள் நாடகத்திறனை மேம்படுத்தும் விதமாக பல்கலைக்கழகத்தில் பல்வேறு நாடகங்களை இயக்குவர். அந்த வகையில் கடந்த இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை பல்கலைக்கழகத்தில் நடந்த விழாவில் பெண் விடுதலையை பேசும் விதமாக சோமயனம் என்ற நாடகத்தை மாணவர் புஷ்பராஜ் இயக்கி அதில் பல மாணவர்கள் பங்கெடுத்து சிறப்பித்துள்ளனர். இந்நாடகம் ராமாயணத்தை இழிவுபடுத்த எடுக்கப்பட்டதாக ஏபிவிபி மாணவர் அமைப்பு பொய் குற்றச்சாட்டை எழுப்பி இப்பிரச்சனையை நாடெங்கும் ஒரு பதட்டத்தை மத ரீதியாக உருவாக்கியது. இத்தகவலை அறிந்த பல்கலைக்கழக நிர்வாகம் மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விசாரணை நடந்ததாகவும் அதன் பின் பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாணவன் புஷ்பராஜை இடைநீக்கம் செய்யப்பட்டதாக அறிவிக்கின்றது. ஆனால் மாணவர் புஷ்பராஜ் தரப்பிடம் எவ்வித விசாரணையும் நடத்தப்படவில்லை. புஷ்பராஜ் கல்வியை தொடர இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மற்றும் மே மாதம் அனுமதி பெற்று பல்கலைக்கழகம் சென்றுள்ளார். இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பல்கலைக்கழக விடுதி உணவகத்தில் சில மாணவர்களுக்கிடையே மோதல் நடந்துள்ளது. மோதல் சம்பந்தமான புகாரில் புஷ்பராஜ் பெயரையும் இணைத்து காவல்துறை வழக்கு பதிவு செய்தது. ஆனால் மோதல் நடந்ததாக கூறப்படும் சமயம் புஷ்பராஜ் நிர்வாக அலுவலக கட்டிடத்தில் இருந்துள்ளார். இந்த நிலையில் பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாணவர் புஷ்பராஜ் மீண்டும் காலவரையற்ற இடைநீக்கம் செய்யப்பட்டதாக பல்கலைக்கழக நிர்வாகம் உத்தரவிட்டிருந்தது. எனவே பாதிக்கப்பட்ட மாணவர் புஷ்பராஜ் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை கமிட்டி ஒன்றை அமைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏழை மாணவர் புஷ்பராஜ் கல்வி தொடர உதவ வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.